திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் அருளிச் செய்த எட்டாம் திருமுறை திருவெம்பாவை. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரெண்ண கையால் கூடைந்து குடைந்து உன் கழல் பாடி மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் கூடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறு மருங்குள் ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காணாரழல் போல் செய்ய வெண்ணீராடி செல்வா சிறு மருங்குள் மையார் தடங்கள் மடந்தை மணவாளா ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டின் மையார் தடங்கள் மடந்தை மணவாளா ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழில்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். உய்வார்கள் பொய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழில்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.
திருவெம்பாவையின் 11வது பாடலுக்குரிய விளக்கம். இதுவரை சேர்ந்த தோழிமார்கள் இப்போது பொய்கைக்குள்ளே நீராடுவதற்காக இறங்குகிறார்கள். அந்த காட்சியை அடிகள் பெருமான் காட்டுகிறார். மொய்யார் தடம்பொய்கை புக்கு, வண்டுகள் மொய்க்கக்கூடிய மலர்களை உடைய பெரிய பொய்கைக்குள்ளே புகுந்து, புக்கு என்றால் புகுந்து, முகேரென்ன கையார் குடைந்து குடைந்து, முகேர் என்றால் விரைவாக, விரைவாக கையால் அந்த நீரை நீக்கி நீக்கி உள்ளே இறங்குகிறார்கள். முகேரென்ன கையார் குடைந்து குடைந்து, அப்படி குடைந்து உள்ளே சென்ற தோழிமார்கள் வேறு ஏதையோ ஒரு செய்திகளையெல்லாம் பேசிக்கொண்டிருக்காமல் பெருமானுடைய புகழையே பேசி நீராடுகிறார்கள். அப்போது பெருமானிடம் கூறுவதாக ஒரு கருத்து அமைகிறது. குடைந்து குடைந்து உன் கழல் பாடி, பெருமானுடைய கழலை பாடி, ஐயா எங்களுடைய தலைவனே, வழியடியோம் வாழ்ந்தோம் கான். நாங்கள் இந்த பிறவியிலே உனக்கு அடியாராக வாய்த்தவர்கள் அல்ல, பல பிறவிகளிலே சீரடியாராக இருந்து இந்த பிறவியிலே சீவன்முத்த தன்மை அடைந்தவர்கள். எனவே நாங்கள் வழியடியார்கள். அதனாலே நாங்கள் வழியடியார்கள். அப்படி வழி வழியாக பிறவி பிறவியாக உனக்கு அடிமைப்பட்டிருப்பதனாலே இப்போது சீவன் முத்தராக இருக்கிறோம். அதனால் பெருவாழ்வு உற்றோம் வாழ்ந்தோம் கான். ஆரழல் போற் செய்யா, நெருப்பையொத்த சிவந்த திருமேனியை உடையவனே. ஆரழல் போற் செய்யா, அந்த சிவந்த திருமேனியிலே வெண்மையான திருநீற்றை அணிந்திருக்கக்கூடியவனே. வெந்நீராடி செல்வா, எங்களுக்கு வாய்த்த செல்வமே. சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா, சிறிய இடையை உடைய மை நிறைந்த கண்களை உடைய உமையம்மையினுடைய கணவனே. ஐயா, நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். ஐயா, எங்களுடைய தலைவனே, நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின், பெருமான் ஆட்கொள்ளக்கூடியது ஒரு விளையாட்டு. பெருமான் எவ்வாறு உயிர்களை ஆட்கொள்கிறான் என்று சொன்னால், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழில்களாலே உயிர்களுக்கு அருள் செய்கிறான். அதுவே அவன் உயிர்களை ஆட்கொண்டருளும் தன்மை. அது அவனுக்கு விளையாட்டாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த பஞ்சகிருத்தியங்களை பெருமானை தவிர மற்ற யாராலும் செய்ய முடியாது. முத்திக்காலத்திலும் உயிர் பஞ்சகிருத்தியத்தை செய்ய இயலாது என்பது சைவ சித்தாந்தம். எனவே அந்த பஞ்சகிருத்தியங்களையும் பெருமானே செய்கிறான். அது யாராலும் செய்ய முடியாத தொழில். ஆனால் அதை மிகவும் இலகுவாகச் செய்கிறான். அதனாலே அதை விளையாட்டு என்று காட்டினார்கள். அது பெருமானுக்கு ஏன் விளையாட்டாக இருக்கிறதுன்னு சொன்னால், உயிர்களைப் போல கருவிகரணங்களாலே செய்யாமல் சங்கல்ப மாத்திரையினாலே செய்வதனாலே அது பெருமானுக்கு விளையாட்டாக இருக்கிறது. எனவே பெருமான் செய்யக்கூடிய பஞ்சகிருத்தியங்களும் அவனுக்கு ஒரு விளையாட்டாக இருக்கிறது. அதை ஐயானி ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். நீ பலவிதமான அடியார்களை பலவிதமாக ஆட்கொள்கிறாய். அப்படி நீ ஆட்கொள்ளக்கூடிய வழியெல்லாம் அறிந்து அதன் வழி நடந்து அவர்கள் உய்ந்த வழியெல்லாம் நாங்களும் உய்ந்தோம். உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். இப்படிப்பட்ட எங்களை எய்யாமல் காப்பாய் என்று பெருமானிடம் விண்ணப்பம் வைக்கிறார்கள். பெருமான் ஆட்கொண்ட பிறகும் ஏன் காக்க வேண்டும் என்று சொன்னால், சீவன் முத்தர்களுக்கும் மலவாதனை என்பது இருக்கும் என்பது சைவ சித்தாந்தம். எனவே அந்த மலவாதனை எங்களை தாக்காதபடிக்கு நீ காத்தருள் செய்ய வேண்டும் என்று பெருமானிடம் விண்ணப்பம் வைக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாடலாக இந்த பாடல் அமைகிறது. இது முழுக்க முழுக்க பக்குவம் நிறைந்த சீவன் முத்தர்கள் உடைய கருத்தாக அடிகள் பெருமான் இந்த பாடலை அமைத்திருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.